Hi, hello, welcome to Srija Nair official. ஆக்சுவலாக இன்றைக்கி vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் தேய்க்கலாம், டிஷ்வாஷ் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ அதுக்காக நான் ஒரு வந்து க்ளவுஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த க்ளவுஸ் வந்து எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் நல்லா இருக்காது அப்படின்னு ஆல்ரெடி நான் ஒன்று வாங்கினேன். கடைசியில் வந்து எங்கள் ராக்கி அதை குளிப்பாட்டுறதுக்கு யூஸ் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்ததாக ஒன்று வாங்கியிருக்கேன். அதை இன்னும் ஓப்பன் கூட பண்ணி பார்க்கல, எப்படி இருக்குன்னே எனக்கு தெரியல. நான் ஏதாவது ஒரு வீடியோ, நிறைய பேர் வந்து பாத்திரம் தேய்க்கிறத வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது இது மாதிரி க்ளவுஸ் யூஸ் பண்ணிட்டு பாத்திரம் தேய்க்கிறத அதை அப்படியே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிளான். அதுக்கு முன்னாடி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நிறைய பேர் வந்து வாய்ஸ் கிளியராக கேட்கல அப்படின்னு சொல்ல சொன்னேன். ஸோ அதனால வந்து ஒரு மைக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதையும் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதையும் அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ இது இப்போ சார்ஜ் இருக்குமா இருக்காதுன்னு எனக்கு தெரியல. சார்ஜ் இருந்தால் இதை யூஸ் பண்ணலாம். எங்கள் சிஞ்சு என்ன சவுண்ட் கேட்குதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி இது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல, பட் நல்லா இருக்கு, இதோட ரிவ்யூ நல்லா இருக்கு. ஸோ அதனால ஸோ இது நல்லா இருந்ததுன்னா இதோட லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். யாருக்காவது மைக் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம் ஃப்ளிப்கார்ட்டில். டோட்டலாக மூணு மைக் இருக்குது.
ஸோ மூணு மைக் இருக்குது, எனக்கே தெரியல இது. இப்போது மைக் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்ட்டு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுறேன். ஸோ நியூவாக வந்து என்ன சொல்கிறது, அன்பாக்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த மைக்கை. நார்மல்லேருந்து அப்கிரேட் ஆகியிருக்கேன். சரி, டெஸ்ட்டாக ஒர்க் ஆகுதான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து மைக் போட்டேன். இனிமேல் என்னோடய வாய்ஸ் வந்து கணீர் கணீர் கேட்கும், சுற்றி இருக்க நாய்ஸ் எதுவுமே கேட்காது. ரொம்ப ஹாப்பி. ஸோ இதுக்கப்புறம் வந்து யூடியூப் அண்ட் இன்ஸ்டா எல்லாத்துக்குமே வந்து மைக் யூஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். ஏன்னா அதர் நாய்ஸ் எதுவுமே வந்து கேட்காது இல்லையா? ஸோ அதுக்காக வந்து இந்த இது இன்ஸ்டாவில் எப்படின்னு எனக்கு தெரியல, பட் நான் இதை இனிமேல் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதோட லிங்க் வந்து நல்லா இருக்குது. பட் இதோட லிங்க் வந்து நான் வந்து என்னோடய யூடியூப்பில் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். யாருக்காவது யூஸாக யூஸ் வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்ன என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாத்திரம் தேய்க்க போகிறோம். வெயிட், க்ளவுஸ் போய் எடுத்துகிட்டு வரேன். அடுத்த அன்பாக்சிங் வந்து க்ளவுஸ். ஸோ அது வெறும் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. அதுவும் வந்து இது அமேசானில் வாங்கினேன் நான். ஸோ அதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுவும் அந்த லிங்க்கே நான் வந்து உங்களுக்கு அனுப்பி விடுவேன். இப்போ நான் அதையும் நான் எடுத்துகிட்டு வரேன். ஸோ இதுதான். இதை நான் இன்னும் ஓப்பன் கூட பண்ணி பார்க்கல, எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. மூக்கு வேற அரிக்குது. ஆ ஸோ எனக்கு வந்து நிறைய என்ன பிரச்சனை அப்படின்னா, எனக்கு வந்து என்னோடய நெயில்லாம் பாருங்கள் ஃபுல்லாக உடஞ்சி உடஞ்சி போகுது. பாத்திரம் தேய்ச்சி பாத்திரம் தேய்ச்சி ஃபுல்லாக நெயில் உடஞ்சிது. நெயில் பாலிஷ் வைக்கிறது கூட இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் நான் இது சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி இது ஃபைனலாக வந்து இன்னொன்று வாங்கினேன். பட் அது வேஸ்ட்டு, எப்படி இருந்தாலும் தண்ணி உள்ளே போகுது. ஸோ இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இது வந்து லைவாக வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட்டு நீங்களே பார்க்குறீங்க அன்பாக்சிங். எங்க ஹேங்கி இருக்கா? என்னடா நம்ம ஹேங்கியை வச்சுட்டு ஜென்ஸ் ஹேங்கி வைப்போமா? எப்போ பாரு ஜென்ஸ் ஹேங்கி தானே வைப்போம். இந்த வாட்டி லேடிஸ் ஹேங்கி ஃப்ளோரல் டிசைனில் வைப்போம். இது இந்த கை தானே? நல்லா தான் இருக்கும் போல். விரலை மாற்றி விட்டுட்டேன். ஆக்சுவலாக என்னென்னா இந்த எலாஸ்டிக் இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். எலாஸ்டிக் போயிடுச்சுன்னா ஐயோ இது மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமே. ஸோ இப்போ நம்ம வந்து பாத்திரம் தேய்க்க ஸ்டார்ட் பண்ணலாமா? க்ளவுஸ் போட்டு வாஷ் பண்ணுறோம்.
பாத்திரம் தேய்க்கலாமா? ஸோ இனிமேல் மெதுவாக கூட பேசலாம். ஏன் அப்படின்னா மைக் இருக்கே. ஸோ பாத்திரம் தேய்க்கலாமா? இந்த பாத்திரம் தேய்க்கிற சவுண்ட்லாம் எனக்கு கேட்குமா எனக்கு தெரியல. பார்க்கலாம், will try. இது வந்து ஆக்சுவலாக பாத்திரம் தேய்க்கிற க்ளவுஸ் தான் இது. எனக்கு ஆனால் கஷ்டமாக இருக்குது தண்ணி படுற வைக்கிறதுக்கு. இனிமேல் வந்து என்னோடய நெயில் என்ன வேணாலும் பண்ணலாம், நெயிலை வளர்க்கலாம். மைக்கில் தண்ணி பட்டுற போது. தண்ணி எங்கேருந்து வருது உள்ள? சில்லுன்னு இருக்குது தண்ணி. உள்ளே இருக்கா என்னன்னு தெரில. பாத்திரம் தேய்ச்சது அப்புறம்
இப்ப தண்ணி தட்டிவிட பிளான் பண்றது. அது பிடிச்சி தொங்கிட்டு இருக்கு.
அது பசிக்குது. அதுக்கு
பாரு. பாரு.
நல்லாயிருக்கும் தான் நினைக்கிறேன். இதுக்குள்ளே ஏதோ தண்ணி வந்த மாதிரி ஃபீல் ஆகுதா? நான் தண்ணி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. I think இருக்கா இல்லையா, இல்லை வெளியிலேருந்து வருதான்னு எனக்கு தெரியல. பட் எல்லா லேடிஸ்க்கும் இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு முக்கியமாக நெயிலுக்காக தான். நெயில் வந்து நனைஞ்சு நனைஞ்சு ஃபுல்லாக பிரேக் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை நான் வந்து தேடி கண்டுபிடிச்சி வாங்கியிருக்கேன். அண்ட் வந்து நெயில் பாலிஷ் வைக்க முடியல, அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ எவ்வளோ நேரம் பாத்திரம் தேய்க்கிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக பாத்திரம் வந்து கம்மி, because வந்து நைட்டே நான் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன். சாரி கட்டிட்டு என்னால் ஒர்க் பண்ண தெரியாதுங்க. நான் ஒர்க் பண்ணவே மாட்டேன் சாரி கட்டிட்டு. நான் ஆக்சுவலாக இந்த க்ளவுஸ் தான் வாங்கினேன் ஃபஸ்ட்டு, பட் வேஸ்ட்டு. இது ஆக்சுவலாக ராக்கி, சிஞ்சு அது மாதிரி இவங்களெல்லாம் குளிப்பாடுறதுக்கு வச்சுக்கலாம். தண்ணி நிற்க மாட்டேன் இந்த கையில்.
கீழெல்லாம் தண்ணி ஊற்றிச்சு, அதை தொடச்சிடுறேன். நெக்ஸ்ட் வந்து யாருக்கெல்லாம் வந்து ஹேண்ட் கஃப் போட்டு க்ளவுஸ் போட்டு ஹேண்ட் கஃப் போட்டு பாத்திரம் தேய்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக அது மாதிரி நான் வீடியோ பண்ணுறேன். ஓகே, அண்ட் வந்து பாத்திரம் தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ ரிசல்ட் என்னென்னு பார்க்கலாமா? இதில் வந்து எப்படி ரிசல்ட் வருதுன்னு எனக்கு தெரியல. உள்ள தண்ணி இருந்தால் இது வேஸ்ட்டுன்னு அர்த்தம். உள்ள தண்ணி இல்லைன்னா ஆக்சுவலாக எனக்கு ஃபீல் ஆகலை, ஆனால் சில்லுன்னு மட்டும் ஃபீல் ஆகுது. ஏன்னு எனக்கு தெரியல. சரி பார்ப்போம். ஆ சவுண்ட் இல்லை. ஆக்சுவலாக ஸ்வெட்டு தான் ஆயிருக்கு, உள்ள தண்ணிலாம் போகலைங்க. ஸோ குட் ரிசல்ட் எல்லா லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும், வீட்டில் வந்து ஒர்க் பண்ணுற எல்லா ஜென்ஸுக்கும் சொல்கிறேன் அண்ட் எல்லா லேடிஸுக்கும் சொல்கிறேன். இது ஒரு கையில் வந்து தண்ணி படாமல் நெயில்லாம் பிரேக் ஆகாமல் நெயில் பாலிஷ் வச்சா போகாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ப்ளீஸ் இந்த இதை வாங்கிக்கோங்க. இதோட லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த லிங்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிங்க்கை உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ஸோ இன்றைக்கி ரெண்டு அன்பாக்சிங் பார்த்துருக்கோம். அன்பாக்சிங்கில் வந்து அங்கே என்ன பார்த்தோம், மைக், இந்த மைக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து மைக் வந்து நான் வந்து வச்சு பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு டூப்ளிகேட் ஒன்று வாங்கினேன், அதை தூக்கி போட்டுட்டேன். ஸோ இது வந்து ஆக்சுவலி வந்து நல்லாயிருக்கு.
ஸோ இதை வந்து நான் வாங்கி இன்றைக்கி ஃபர்ஸ்ட்டு டே வந்து அன்பாக்ஸ் பண்ணி அண்ட் க்ளவுஸ் அன்பாக்ஸ் பண்ணி இன்றைக்கி வந்து பாத்திரம் தேய்ச்சி காமிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். So until then bye from Srija Nair official.